பொதுவாகவே தமிழ்நாட்டு கோயில்களில் நடராஜர் சிலையோட காரைக்கால் அம்மையாரை பார்க்கறது ரொம்பவே சாதாரணமான ஒன்று. ஒல்லியா மெலிஞ்ச தேகத்தோட ஒரு மூதாட்டி சிவபெருமானை வணங்குறது மாதிரி பல கோயில்களில் பார்க்கலாம். அப்படி தஞ்சை பெரிய கோயிலில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பல இடங்களில், கருந்திட்டைக்குடி கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், திருப்புகலூர், தாராசுரம், இப்படி எத்தனையோ கோயில்களில் காரைக்கால் அம்மையாரை பார்க்க முடியும். யார் இந்த காரைக்கால் அம்மையார்? உங்களில் பலருக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன் இதை பற்றி அந்த காலத்தில் ஒரு திரைப்படம் கூட வந்திருக்கு. காரைக்கால் அம்மையார் 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு தமிழ் துறவி. மேலும் தமிழ் இலக்கியத்தில் ஆரம்பகால பெண் கவிஞர்களில் முக்கியமானவர்னு நம்பப்படுது. இவர் தமிழ்நாட்டில் காரைக்காலில் பிறந்தாருன்னும் இவரோட இயற்பெயர் புனிதவதின்னும் பரவலாக நம்பப்படுது. காரைக்கால் ஒரு சோழர்கால துறைமுக நகரங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்று. சிவபெருமான் மேலே இருந்த தீவிர பக்தியினால இவர் உலக வாழ்க்கையை துறந்து சிவபெருமானை போற்றி பாடல்கள் மற்றும் திருமுறைகளை பாடியிருக்காங்க. மேலும் 63 நாயன்மார்களில் ஒருவராக கொண்டாடப்படுறாங்க. இவங்களை நகரத்தார் சமூகத்தோட இணைத்து சொல்லும் வழக்கமும் இருக்குங்க. சிலர் இன்னைக்கும் கூட இவங்களை குலதெய்வமாக வணங்குறாங்க. இந்த தமிழ் துறவியான காரைக்கால் அம்மையார் தாய்லாந்தில் பனோம் ருங் கோயிலில் எப்படின்னு யோசிக்கிறீங்களா? இங்கே மட்டும் இல்லைங்க, இங்கிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற முவாங்தாம் கோயில்லையும் காரைக்கால் அம்மையாரை பார்க்கலாம். நான் அங்கேயும் போகிறேன். நம்ம பூரிராமுடைய அடுத்த பதிவில் அதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, தாய்லாந்தில் பிரசாத் கம்பெங்யாய் போன்ற இன்னும் பல கெமுர் கோயில்கள்லையும், கம்போடியாவில் பாண்டேசராய், what egg ஃபனம், what பெசாட் உள்ளிட்ட ஏராளமான கோயில்களில் காரைக்கால் அம்மையாரோட சிலைகள் இருக்கு. அங்கிருந்து நேராக உள்ள வந்ததும் அங்க கலைநயத்தோட ஒரு நந்தி இருக்குங்க. இந்த இடமே குளிர்ச்சியாகவும் இருக்கு. இந்த நந்தி நேராக அடுத்த அறையில் இருக்கிற சிவலிங்கத்தை பார்த்த மாதிரி இருக்கு. இங்கே தடுப்பு இருக்கிறதால நேராக சிவலிங்கம் இருக்கிற இடத்துக்கு போக முடியல. வெளியே இருக்கிற தனியான ஒரு நுழைவாயில் வழியா வந்தா சிவலிங்கம் இருக்கிற இடத்துக்கு வந்துடலாம். இந்த 5 அடி உயரம் கொண்ட சிவலிங்கத்தை பார்க்கும் போதே மெய் சிலிர்க்குதுங்க. இந்த கைலாய கோயிலான பனோம் ருங் 1000 வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டு இருக்கும். இங்கே எவ்வளோ தமிழ் மக்கள் கடல் கடந்து வந்து வழிபட்டிருப்பாங்கன்னு நினைக்கும் போது பிரமிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க.